தவெக அரசியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு, அதை பத்தி ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க.
சார், vijay சார் பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்? அரசியல் பத்தின கருத்து.
எனக்கு எப்படி
அவர் கண்டிப்பா ஜெயிப்பார்மா.
சார், அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால
சார் கொஞ்சம் இருங்க சார்.
நான் நான் வந்திருக்கிற பர்பஸ் வேற. கொஞ்சம் த- கொஞ்சம் தள்ளுறீங்களா? கொஞ்சம் தள்ளுறீங்களா? முதல்ல செக்யூர் கேம்ப் பத்தி பே- நான் வந்திருக்கோம். இல்லை, அந்த லான்ச்சிங்காக வந்திருக்கோம். ஃப்ளைட்டுக்குள்ள லான்ச்சிங் இருக்கு. இங்க என்ன கேள்வி கேளுங்க, நம்ம
ஃப்ளைட்டுக்குள்ள எங்களுக்கு அலௌடு இல்லை சார். அதால தான் நாங்கள் இங்கே கேட்குறோம். இல்லாத இடத்துல நாங்கள் வர முடியாது இல்லை, அதால தான்.
ஆக்சுவலி நம்ம வந்து செக்யூர் செக்யூர் அவர் சிட்டி சொல்லி
இப்போ நாங்கள் அங்கே வர முடியாதால தான் எப்பவுமே வெளியே இருக்கிறோம்.
ஓகே, செக்யூர் அவர் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு
மக்கள் பாதுகாப்புக்காக ஒரு கேம்பெயின்,
மக்கள் மக்கள் பாதுகாப்புக்காக ஒரு கேம்பெயின் பண்றோம். அதை ஃப்ளைட்டில் லான்ச் பண்றாங்க.
சரி sir.
Mister
Thomas Rijoy Thomas,
Vijay Thomas, Emil Jose அவங்க இனிஷியேட் எடுத்து பண்றாங்க.
Emil Jose,
அதுக்கு என்னையும் சோபாவையும் கூப்பிட்டுருக்காங்க.
நிறைய சொல்லலாம் சார்.
சார், இருங்க சார், நீங்க இருங்க, நீங்க இருங்க சார்.
எங்கம்மா, எங்க சோபா எங்க? ஆ, போயிட்டாங்களா?
சார், தவெக அரசியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு, அதை பத்தி ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க சார். தவெக தலைவர் வந்து ஒரு தமிழகத்தில் இப்போ பேசு பொருளா இருக்காரு, அதை பத்தி உங்களோட இது எது சார்?
சார், vijay சார் பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்? அரசியல் பத்தின கருத்து.
எனக்கு எப்படி
அவர் கண்டிப்பா ஜெயிப்பார்மா.
அவருடைய அரசியல் மூவ் எப்படி இருக்கு சார்? அவருடைய அரசியல்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார், விசிகா சம்பந்தமா நிறைய பேசினார். விசிகாவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
எந்த- எந்த- எது?
இது
சார், அம்பேத்கர் இதுல புத்தக வெளியீட்டுல வந்து அரசியல் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பரவலா ஒரு கருத்து இருக்கு.
நீ എന്താ മാറിക്കണത് എന്താ?
சார், அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல விழால
சார் கொஞ்சம் இருங்க சார்.
நான் நான் வந்திருக்கிற பர்பஸ் வேற, நான் வந்திருக்கிற டாபிக் வேற. வேற எது கேட்டாலும்
கேட் எവിടെ? கேட் எവിടെ?
கொஞ்சம் த- கொஞ்சம் தள்ளுறீங்களா? கொஞ்சம் தள்ளுறீங்களா முதல்ல?
அல்ல இல்ல
ஒரு வி- விழா மேடையை வந்து மாத்திட்டாருன்ற ஒரு கருத்து இருக்குல்ல சார், அதை பத்தி ஏன்னா இது அது நிறைய பேர் வந்து கண்டனம் எழுந்துட்டு இருக்கு, அதை பத்தி
சார், சார், நான் சார் நம்ம கேட் அங்கே இருக்கு, will go கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க சார்.
sir. சார், அது பெ- பெரும் கண்டனமா இருக்கு சார். ஆனா இப்போ இதனால விசிகேலையும் உள்ள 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 பிரச்சனை இருக்கு, அதை பத்திலாம் உங்க கருத்து என்ன sir?
Please sir. Sir
Sir sir no comment sir. Sir
Yes sir.
No comment sir.
I will make D four D four.
So what does the future hold for vijay?
Sir, ஒரு வார்த்தை ஏதாவது
டி டி ஃபோரா?
சார், நம்ம இங்கே தான்
So what does the future hold for vijay in political party?
Sir, நீங்க போகக்கூடாது, ஸ்டாப் பண்ணிக்கோங்க சார். நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க சார். சார், நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்படியே வாங்க.